லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதனாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலாராலும் இளம்பிலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியீர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2437வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 9ஆம் திருமொழியுடைய 2வது பாசுரம் 986வது பெரிய திருமொழி பாசுரம். கண்ணனுடைய திருவவதாரத்தை 54 பாசுரங்களால் அனுபவித்திருக்கிறார், 64 பாசுரங்களால் அனுபவித்திருக்கிறார் இவ்வாழ்வார். அதிலே இது ஒரு பாசுரம். தாய் ஸ்தானத்திலிருந்து பேசுகிறார். பரகால நாயகியுடைய தாயாக இருந்து பாடுகிற பாசுரங்கள் கண்ணனுடைய திருவவதாரத்தை 64 பாசுரங்களிலே அனுபவிக்கிறார் ஆழ்வார். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாவி ஆவிதி நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சொல்லுமான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கடல் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் ஓன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வானம் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்திரனும் கையால் அடியேன் வினையை துணிந்திரவேனும் துணிந்து. 64 பாசுரங்களிலே இது 56வது பாசுரம். முதலிலே பாசுரத்தை சேவிப்போம். மன்றில் மலிந்து கூத்து வந்தாடி மால்விடை ஏழும் அடர்த்து ஆயர் அன்று நடுங்க ஆனிரை காத்த ஆண்மை கொலோ அறியேன் நான் நின்ற பிரானே நீழ்கடல் வண்ணா நீ இவள் தன்னை நின் கோயில் முன்றில் எழுந்த முருங்கையில் தேனா முன்கை வளை கவர்ந்தாயே. திருவேங்கடத்தில் இருக்கக்கூடிய கோவிந்தனே என்று சொல்லுகிறார். நின்ற பிரான் என்றால் திருப்பதி பெருமாளை குறிக்கக்கூடியது. கடல் நிற வண்ணனே, நீ செய்த தவறு என்ன தெரியுமா? இந்த பரகால நாயகியை உன்னை நோக்கி ஆவலோடு வர அவளை விட்டு நீ பிரிந்ததனால் உடல் மெலிந்து அவளுடைய கைவிளைகள் கீழே விழும்படி கவர்ந்து செல்கிறாயே, என்ன தைரியம் உனக்கு கேட்கிறார். என்ன நினைச்சுட்டு இருக்க? மன்றில் மலிந்து கூத்து வந்தாடி.
கண்ணனுடைய திருவதாரத்திலே கூத்தாடுதல் ஒரு மிக சிறப்பானது. அவன் கூத்தாடுவதை மற்றவர்கள் பார்த்து ரசிக்கிறார்கள் என்பதை விட அவன் ஆடுவதை அவனே ரசிப்பானாம் என்று ஆச்சாரியர்கள் சொல்லுகிறார்கள். அவனுக்கே அது ஆடுவதில் ஒரு குழக்கூத்தாடுவது என்பது பானைகளை தூக்கி போட்டு ஆடுவது. யாதவர்கள் எதுகுலத்திலே பிறந்தவர்களுக்கு யாதவர்களுக்கு செல்வம் செருக்கு வந்தால் கூத்தாடுவார்களாம். அப்படி அந்த குடக்கூத்தாடுகிறவனை பார்க்கிறவர்களுக்கு சந்தோஷம் வருவது என்பது இருந்தாலும் கூட கூத்தாடுகிற இவனே அதை ஆடுவதிலே சந்தோஷப்படுவானாம். அதனால் வந்து செருக்கோ இல்லை. நப்பின்னை பிராட்டியை மணந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவருடைய தந்தை வைத்த போட்டியில 7 மிகப்பெரிய அருதுகளை கொன்று அவளை அடைந்தாயே, எனவே அந்த கர்வமோ இல்லை. இந்திரனுக்கு பூஜை கிடையாது, இந்த மலைதான் நம்மை காப்பாற்றுகிறது என்று நீ சொன்ன வார்த்தையை நம்பிய அந்த எதுகுல மக்கள் இந்திரனுக்கு செய்ய வேண்டிய பூஜையை கோவர்தனகிரிக்கு செய்ய, கோவர்தனகிரிக்குள்ளிருந்து நீயாகவே அத்தனை உணவுகளையும் உண்டு அவர்களை ரட்சிக்கிறேன் என்று மனதால் தீர்மானிக்க, யார் இந்த இடைச்சிறுவன் என்னுடைய பதவிக்கு அகௌரவம் ஏற்படுத்துகிறானே என்று முன்னர் வாமனனாக உதவி செய்தான் இவன்தான் உபேந்திரன் என்பதையும் மறந்து அந்த நன்றி கெட்ட இந்திரன் மிகப்பெரிய மழையை பெய்விக்க 7 நாட்கள் தொடர்ந்து அந்த பெய்த மழையிலிருந்து தன்னுடைய ஜனங்களையும் மாடுகளையும் ஆடுகளையும் அத்தனை புல் பூண்டுகளையும் அங்கு இருக்கக்கூடிய கோவர்தனம் என்கிற மலையை தூக்கி காத்ததனால் வந்த செருக்கோ. அப்படிப்பட்ட நான், இவள் யார், சாதாரண பெண்தானே, இவளை நான் துன்புறுத்தினால் யார் கேட்கப் போகிறார்கள் என்று நினைக்கிறாயோ என்று சொல்லிவிட்டு, உன்னுடைய வீட்டிலே முளைத்த முருங்கை மரத்தில் இருக்கிற தேன் தானே இவள் என்று நினைக்கிறாயோ என்று சொல்கிறார். பொதுவாக தேன் எடுப்பது என்பது சிரமம். முருங்கை மரத்தில் தேன் இருக்குன்றது புது சொல்லாட்சி. இதற்கு வைணவ ஆசிரியர்கள் யாரும் அவ்வளவு திருப்திகரமாக உரை சொல்லவில்லை என்று பள்ளத்தூர் பழனியப்பன் ஐயா அவர்கள் தன்னுடைய நூலிலே குறிப்பிடுகிறார். வீட்டுக்குள் இருக்கிற முருங்கை மரம் தேன் எடுக்கிறதுக்காக கஷ்டப்பட்டு மலைக்கோ வேற எங்கேயோ போய் எடுக்க வேண்டியதில்லை. வீட்டு வாசலில் இருக்கிற பொதுவாக வேலியை ஒட்டி தான் முருங்கை மரங்கள் இருக்கும். அதனால் வீட்டுக்கிட்ட இருக்கிற முருங்கை மரத்தில் இருக்கிற தேனை எளிதாக எடுப்பது போல இவள் நம்முடையவள் தானே, இவளை என்ன செய்தாலும் யாரும் கேட்க மாட்டார்கள் என்று அவள் வருத்தப்படும்படி நடந்து அவளை பிரிந்து சென்று அவளுக்கு பசலை நோய் உண்டாகி அதன் காரணமாக கைவிலங்கு இழக்குமாறு செய்தாயா கண்ணா என்று ஒரு தாயாக, பரகால நாயகியின் தாயாக இருந்து தன்னுடைய பெண்ணுக்காக பரிந்து பேசுகிற பாசுரம் இந்த பாசுரம். இதில் 3 விஷயங்களை சொல்கிறார். கண்ணன் குழக்கூத்தாடுவதை சொல்லுகிறார், குடக்கூத்தாடுவதை சொல்லுகிறார். ஒன்று நப்பின்னை பிராட்டிக்காக 7 எருதுகளை அடக்கியதை சொல்கிறார், கோவர்தனகிரியை தூக்கியதை சொல்கிறார். 3 அசாதாரணமான செயல்களை செய்ததினால் அதனால் ஏற்பட்ட ஒரு செருக்கும் ஆண்மை திறனும் உனக்கு இவளை சாதாரணமாக நினைக்க தோன்றுகிறதோ? இந்த பரகால நாயகி உன்னையே நினைத்து உருகுகிறாளே, என்னுடைய மகளானவள் உன்னையே நினைத்து உருகுகிறாள், கண்ணா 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 என்று உருகுகிறாளே, நீ பிரிந்து சென்றதனால் வந்த ஏக்கத்தினால் உடல் மெலிந்து வளையல்களை இழந்து தவிக்கிறாளே, இதை வந்து நீ ஒரு காரியமாக நினைக்காமல், அவளை காக்க வேண்டும் என்று நினைக்காமல் உன்னுடைய பெருமையை நினைத்து இவளை நீ புறக்கணிக்கிறாயோ கண்ணா. அதற்கு காரணம் நீ ஏற்கனவே குடக்கூத்தாடியதும் குன்றை தூக்கியதும் 7 எருதுகளை அடக்கியதும் ஆன மிகப்பெரிய வீர செயல்களை செய்தவன் நான், இவள் யார் என்று நினைக்கிறாயோ என்று சொல்லிவிட்டு வீட்டு வாசலில் இருக்கிற முருங்கை மரத்தில் இருக்கிற தேன்தானே என்று எப்படி எளிதாக இருப்பாயோ அப்படி என்ற மகளை எளிதாக நினைத்து விட்டாயா கண்ணா. உன்னை பிரிந்ததனால் அவள் பசலை நோயினால் அவளுடைய வளையல்களை இழந்து தவிக்கிறாள் என்று தாயாக பரகால நாயகி பரிந்து பேசிய பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். மன்றில் மலிந்து கூத்து வந்தாடி மால்விடை ஏழும் அடர்த்து ஆயர் அன்று நடுங்க ஆனிரை காத்த ஆண்மை கொலோ அறியேன் நான். நின்ற பிரானே நீள்கடல் வண்ணா நீ இவள் தன்னை நின் கோவில் முன்றில் எழுந்த முருங்கையில் தேனா முன்கை வளை கவர்ந்தாயே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா அத்தியாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினோட இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் கொள்வதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.